நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது.
பாட்டு. பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன். நாள்தோறும் போற்றுவேன், உம்மை நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் நாள்தோறும் போற்றுவே, உம்மை நாள்தோறும் போற்றுவே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் ஏராளமா நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் சொல்வே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், என் ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், உம்மை நாள்தோறும் போற்றுவேன். ஹல்லேலூயா. எடுத்து வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தோராம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம்.
இதோ, போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்.
சகரியா பத்து மூணு எடுத்து வாசிப்போம். சகரியா பத்து மூணு. சகரியா தீர்க்கதரிசன புத்தகம் பத்து மூணு எடுத்து வாசிப்போம். பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை.
மேய்ப்பருக்கு விரோதமாக என் கோபம் மூண்டது, கடாக்களை தண்டித்தேன். சேனைகளின் கர்த்தர் யூதா வம்சத்தாராகிய தமது மந்தையை விசாரித்து அவர்களை யுத்தத்திலே தமது சிறந்த குதிரையாக நிறுத்துவார்.
போதும். அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் யூதா வம்சத்தாரை என்ன செய்வாரா? சிறந்த குதிரையாக யுத்தத்திலே நிறுத்துவாராம்.
நிறுத்துவார்.
அல்லேலூயா. ஆண்டவர் நம்ம எப்படி அந்த போரடிப்பதற்கு நம்ம கூர்மையும் எந்திரமான பற்கள் உள்ள எந்த எந்திரமாக நம்மை பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. அப்போ தேவன் நம்ம இப்போ ஒரு யுத்தம் செய்து நாம் ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் எப்படி நம்மை ஏற்படுத்துகிறார். திருச்சபை, நம்முடைய திருச்சபை மக்கள் இந்த பகுதியில் நாம் ஒரு எப்படிப்பட்டவர் ஒரு யுத்த வீரனாக செயல்பட வேண்டும். அல்லேலூயா. அப்ப யுத்த குதிரை என்பது யுத்தத்துல சிறந்த குதிரையாக ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. யுத்த அப்ப யுத்த ஒரு சிறந்த குதிரை எப்படி இருக்குன்னா, ஒரு யுத்தத்துக்கு ஒரு குதிரை யுத்தத்துக்கு போகுது என்றால் அந்த குதிரை போகும்போதே அங்க வருகிற படைகள் அது எப்படிப்பட்ட படை, அந்த படைகளுடைய மோப்பத்தை அறிந்து அது எப்படிப்பட்ட அந்த எப்படிப்பட்ட அது வில்லு, எந்த அந்த வில்லு வந்தாலும் அந்த ஈட்டி வந்தாலும் அந்த வாள் வந்தாலும் எதையும் எதிர்பாராதபடி அதனுடைய வீரியத்தினால எதையும் ஜெயிக்குமா. அல்லேலூயா. எந்த ஈட்டிக்கும் பயப்படாது, எந்த வில்லுக்கும் பயப்படாது, எந்த விதமான வாளுக்கும் எந்த ஆயுதத்துக்கு என்ன செய்ய பயப்படாதபடி அது முன்னும் செல்லுமா. அல்லேலூயா. அப்ப தேவாதி தேவன் நம்முடைய தேவன் இது ஒரு தேவ அவருடைய ராஜ்யத்துக்கென்று நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். நம்ம ஒரு யுத்த குதிரையாக இருக்கிறபடினால் நம்ம யுத்த வீரனாயே யுத்த வீரனாயே இயேசு கிறிஸ்து நம்ம மேல சவாரி செய்ய வேண்டும் என்றால் நமக்குள்ளிருந்தவர் வெளிப்பட்டு நமக்குள்ளமா எழும்பியிருக்கிற இந்த திருச்சபைக்குருவாக இந்த பட்டணத்துல இந்த மாவட்டத்துல நம்முடைய தேசத்துல செயல்படுகிற சத்துருடைய வல்லமைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு யுத்த சிறந்த குதிரையாக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம சிறந்த குதிரையாக இருக்க வேண்டும் என்றால் சத்துருடைய ஆதிக்கங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அதான் லூக்கா பத்து பத்தொன்பதுல பார்க்கிறோம், சர்ப்பங்களை தேளுகளை சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். அவைகள் ஒன்று உங்களை மேற்கொள்ளாது. அல்லேலூயா. அப்ப சத்துருடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் நமக்குள்ள இருக்கிறது. அல்லேலூயா. நாம என்ன நினைக்கிறோம், ஐயோ அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ சொல்லி பலவிதமான செயல். அம்மா ஜெபிச்சுட்டேனா, ஐயோ இந்த பிசாசு பிடிச்சவங்களுக்கு ஜெபிச்சுட்டேனா, ஏதோ ஒரு காரியத்துக்கு ஜெபிச்சுட்டு நமக்கு பிசாசு வந்துருமோ, அது வந்துருமோ, செத்தாவி வந்துருமோ, பயத்தினாவி வந்துருமோ என்று பல விதத்துல நம்ம என்ன செய்கிறோம், பயப்படுகிறோம், திகழுகிறோம். என்ன செய்கிறோம், நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு பயத்தை சத்துரு கொண்டு வரதான் செய்வான். ஒரு யுத்த வீரனா இருக்கும் போது சத்துரு என்ன செய்வான், பல விதத்துல இவனை எப்படி சோர பண்ணலாம், எப்படி ஒரு பயத்தை உண்டாக்கலாம், இந்த இவங்க இந்த இந்த மகன் இருக்கிற நிமித்தம், இந்த சகோதரி இருக்கிற நிமித்தம், இந்த சகோதரன் ஒரு ஜெப வீரனா இருக்க நம்மளாலே முடிய முடிய நம்ம இந்த பகுதியில ஆண்டோம், இந்த பகுதியை நாம தானே கட்டி வச்சிருந்தோம், இந்த தென்காசி மாவட்டத்தை இந்த தமிழ்நாட்டுல நாம தானே வீரமா இருக்கிறோம், இப்போ எழும்பிட்டா நம்ம அக்கா எழும்பிட்டாங்க, நம்ம அண்ணன் எழும்பிட்டான்னு சொல்லி இவன் ஒரு யுத்த வீரனாக இவனுக்கு இந்த பலனை முறிப்பதற்காக என்ன செய்யலாம், சத்துரு சில பயங்களை கொண்டு வருவான், பல கெட்ட சொப்பனங்களை, பல போராட்டங்களை கொண்டு வருவான். அப்ப நம்ம எப்படி இருக்கணுமா, தைரியமாக இருக்கணும். அல்லேலூயா. அதான் பிரசங்கி பத்தாம் அதிகாரம் பத்து பத்து வாசிங்க. பிரசங்கி பத்து பத்து, பிரசங்கி பத்து பத்து வாசிங்க ஐயா.
இரும்பு ஆயுதம் மழுங்கலாய் இருக்க அதை ஒருவன் தீட்டாமற் போனால் அதிக பலத்தை பிரயோகம் பண்ண வேண்டியதாகும்.
பத்தாம். ஆ ஆ
ஆகையால் ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம்.
ஞானமே பிரதானம். அல்லேலூயா. இரும்பு ஆயுதம் மழுங்கலாக அது கூர்மையற்றதா இருந்தா அதிக பலத்தை செலவழிக்க வேண்டியதா இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப நம்ம ஒரு யுத்த வீரனாக, ஒரு யுத்த வீரனாக, ஒரு யுத்த குதிரையாக நம்மள இந்த திருச்சபையில, இந்த பட்டணத்துல, தேவனுடைய அரண்மனையில, தேவன் வாழுகிற இந்த அரண்மனையில, தேவனுடைய ராஜரீகம் பண்ணுகிற இந்த திருச்சபையில நம்ம வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம எப்படி இருக்க, எப்பொழுதும் நம்ம எப்படி இருக்கணும், யுத்த வீரனாக இருக்கணும். அல்லேலூயா. நம்முடைய பட்டயம், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்முடைய ஜெப ஜீவியம், நம்முடைய வேத தியானங்கள் எப்பொழுதும் பவராக இருக்கணும். அல்லேலூயா. அது எப்பொழுதும் நம்ம அரை மணி நேரம் செவிச்சவங்க அது கால் மணி நேரமா மாறிடக்கூடாது. ஒரு மணி நேரம் செவிச்சவங்க அரை மணி நேரமா மாறிடும். ஜெபம் வர வர என்ன செய்யணும், ஃபயர் பவர் கூட கூட, நம்முடைய ஜெபம் கூட கூட, நம்முடைய வேத தியானம் கூட கூட நமக்குள்ள இருக்கு எப்பொழுதும் அந்த அக்கினி பற்றி எரிந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா.
அப்ப நம்ம ஒரு யுத்த வீரனாக இருக்கிறனால நம்ம பகுதியில, உங்க தெருவுல, உங்க பகுதியில, உங்க பட்டணத்துல நீங்க தான் சத்துருவை மேற்கொள்ளக்கூடிய ஒரு யுத்த வீரன். அல்லேலூயா. அப்ப நாம என்ன செய்கிற சில சோர்ந்து போற நேரத்துல தான், நம்முடைய ஜெபம் குறையிற நேரத்துல தான், நம்முடைய பரிசுத்தம் குறையிற நேரத்துல தான், நம்முடைய வேத தியானம் குறையிற நேரத்துல தான் சத்துரு எப்போ கண்ணமிடுகிறான், எப்போ நம்ம சோர பண்ணலாம், எப்போ நம்மளை தளர பண்ணலாம், நம்முடைய யுத்தத்தை நம்முடைய ஆயுதங்கள் எப்போ மங்களாகுது, நம்முடைய ஆயுதம் எப்போ சோர்ந்து போகிறது, நம்முடைய ஆவில எப்பொழுது பலன் கொல பலன் குன்றி போகுது, அதை தான் சத்துரு என்ன செய்வான், யோசித்துக்கிட்டே இருப்பான். அல்லேலூயா. அப்ப நம்ம சிறந்த குதிரையா இருக்கணும்னா எப்பொழுது நம்ம வாழ்க்கையில தேவ சமூகத்தை சார்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. தேவ சமூகத்திலும் தேவனுடைய வேத வசனத்திலும் நம்ம எப்பொழுது அனலா இருக்கும்போது நம்ம சத்துருடைய ஆதித்தங்கள் நம்முடைய பகுதியில, நம்முடைய பட்டணத்துல, நம்முடைய தேசத்துல செயலற்று போய்கொண்டே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சிறந்த யுத்த குதிரையாக நாம் செயல்பட வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுது தேவன் நம்மை கொண்டு நம்முடைய பட்டணத்தை அசைப்பார், நம்மை கொண்டு நம்முடைய ப- பகுதியை அசைப்பார், நம்மை கொண்டு நம்முடைய கிராமங்களை, நம்மை கொண்டு இந்த பட்டண தென்காசி மாவட்டத்தை கர்த்தர் அசைப்பார். அல்லேலூயா. அப்ப சிறந்த குதிரையாக நாம் செயல்பட வேண்டும். அல்லேலூயா. அப்படி யாவர் எழுந்திருப்போம். எழுந்திருந்து நாம் ஜெபிக்க போகிற ஆண்டவரே, யுத்தத்தில் என்னை ஒரு சிறந்த குதிரையா அண்டே எங்களுடைய ஆயுதங்கள் எப்பொழுது ஆண்டவரே கூர்மையாக இருக்கணும் ஐயா, அது மங்கிடக்கூடாது. எங்க ஜெப ஜீவியங்கள், எங்களுடைய வேத தியானங்கள், எங்களுடைய பரிசுத்த வாழ்க்கை ஒரு நாளும் மங்கி போயிடக்கூடாது ஐயா. எப்பொழுது ஆண்டவரே ஆண்டவரே சத்துருடைய வல்லமைகளை, சத்துருடைய ராஜ்யத்தை, சத்துருடைய அரண்களை, சத்துருடைய வல்லமைகளை, சத்துருடைய பிடியில் இருக்கிற மக்களை நாங்கள் விடுவிக்கக்கூடியவர்களாக, நான் ஒரு யுத்த வீரன், நான் ஒரு யுத்த வீரனாக, ஒரு யுத்த வீராங்கனியாக எங்களை மாற்றுங்க ஐயா. எனக்குள்ள ஆண்டவரே நான் யார், ஆண்டவரே நான் யார் என்பதை நான் அறிந்து செயல்படணும் ஐயா. ஆண்டவரே எனக்குள்ள இருக்கிற வல்லமை என்ன, எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் என்ன, எனக்குள்ள இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், அவர் உலகத்தில் இருக்கிறவர் பார்க்கிறோம், என்னோடு இருக்கிறவர் அவர் பெரியவர். பெரிய தேவனுக்கு நான் கட புள்ள, நான் பெரிய தேவனுடைய புள்ள, நான் பெரிய படைக்கு, அவன் யூதா கோத்திரத்தின் படைக்கு ராஜாதி ராஜாவாக இருக்கிற இயேசு ராஜாவின் அந்த கோத்திரத்துக்கு நான் படைக்கு தளபதியாக என்னை வச்சிருக்கிறாரே, ஒரு யுத்த வீரனாக வச்சிருக்கிறாரே. நான் எதற்கு அஞ்ச மாட்டேன், நான் எதற்கு சோர மாட்டேன், நான் எதற்கு தலகர மாட்டேன். ஆண்டவரே அந்த அபிஷேகம் எனக்குள்ள இறங்கி வரட்டையா. இன்றைக்கு ஒரு யுத்தத்தின் வல்லமை, ஒரு யுத்த அபிஷேகம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆண்டவருடைய ஆவியானவரே, ஆண்டவரே நான் யார், நான் யார் ஆண்டவரே, இந்த திருச்சபைக்கு, இந்த பட்டணத்துல, இந்த பகுதியில ஒரு யுத்த வீரனாக, ஒரு யுத்த ஆண்டவரே வீராங்கனியாக எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் ஆண்டவரே பெருகட்டும் ஐயா. ஒரு யுத்த வல்லமை, ஒரு யுத்த வல்லமை இந்த இரவு நேரத்துல, இந்த பனிரெண்டாம் மணி நேரத்துல தேவ வல்லமை இறங்கி வருகிறது. தேவ வல்லமை வருகிறது. இழந்து போன கிருபைகள், இழந்து போன அபிஷேகம், இழந்து போன பலன், இழந்து போன கலவர வல்லங்க வல்லமையை மறுபடியுமாக மறுபடியுமாக ஆண்டவர் ஊற்றுகிறார், ஆண்டவர் ஊற்றுகிறார். மகளே இதோ பெற்றுக்கொள்ள மகளே, இதோ ஆண்டவருடைய அக்கினி உன்மேலே இறங்குகிறது. ஒரு யுத்தத்தின் வல்லமை, ஒரு யுத்த அபிஷேகம், ஒரு யுத்த மேன்மை, ஒரு யுத்தத்தின் வல்லமை உன்னை நிரப்புகிறது. ரபா, ரபா, பா, நிரப்புகிறது மகனே, மகனே நிரப்புகிறது. ஆண்டவருடைய அக்கினி, ஆண்டவருடைய அக்கினி, ஆண்டவருடைய அக்கினி, யுத்தத்தின் வல்லமை, யுத்தத்தின் ஆவியானவர் உனக்குள்ளிருந்து கிரியை செய்கிறார். நீதான், நீதான் இந்த பட்டணத்தை அசைக்கக்கூடியவன். நீதான் இந்த பட்டணத்தை உன்னை தான், உன்னை கொண்டுதான் சத்துருடைய ராஜ்யங்கள், சத்துருடைய வல்லமைகளை, சத்துருடைய கிரியைகளை அழிக்கக்கூடிய பாத்திரமாக, அழிக்கக்கூடிய பாத்திரமாக உங்களை தான் முன்குறித்திருக்கிறார். உங்களை உங்களை தான் அன்பான தாயே, அன்பான தாயே, அன்பான தகப்பனே, உங்களைத்தான் அவர் உங்களை முன்குறித்திருக்கிறார். உங்களுடைய அபிஷேகத்தை ஒரு நாள் இழந்துடாதீங்க. உங்களுக்கு இருக்க தேவ பலனை, உங்களுக்கு இருக்க தேவ வல்லமையை, தேவ வல்லமையை, தேவனுடைய வரத்தை அனல் மூட்டி எழுப்பி விடுங்க, அனல் மூட்டி எழுப்பி விடுங்க. ஆண்டவரே, என் அபிஷேகம், என் வரங்கள், என் வல்லமை ஒரு நாள் குன்றக்கூடாது ஐயா, ஒரு நாள் குறுகி போயிடக்கூடாது, ஒரு நாள் சோர்ந்து போயிடக்கூடாது. ஆனாலும் எப்பொழுதும் தேவ பலத்தோடு, தேவ வல்லமையோடு, தேவ அபிஷேகத்தோடு சத்துருவை ஆண்டவரே, சத்துருடைய ராஜ்யத்தை, சத்துருடைய கிரியைகளை இனங்கண்டு ஆண்டவரே, அவனுடைய கிரியைகளை நான் இனங்கண்டு இனங்கண்டு அவன் கிரியைகளை அழிக்கணும் ஐயா. அவன் ராஜ்யத்தை அழிப்பதற்கு தான் என்னை ஒரு சிறந்த யுத்த குதிரையாக, ஒரு சிறந்த யுத்த குதிரையாக ஆண்டவர் நம்மை முன்குறித்திருக்கிறார், நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அங்க அபிஷேகம் தந்திருக்கிறார், அங்க வல்லமை தந்திருக்கிறார். ஆண்டவர் வல்லமை ஒரு நாளும் ஒரு நாளும் மங்கி போகக்கூடாது, ஒரு நாளும் மங்கி போயிடக்கூடாது, ஒரு நாள் சலந்து போயிடக்கூடாது. ஆண்டவரே, எங்களை நிரப்பிடுங்கப்பா, என்னை நிரப்பிடுங்கப்பா. ஆண்டவரே, யுத்த வீரனாக, யுத்த அபிஷேகம் எனக்குள்ளிருந்து என் பகுதியில பற்றி பிடிக்கட்டும். சத்துருடைய வல்லமைகள், சத்துருடைய கிரியைகள் ஆண்டவரே என் பகுதியை ஆளுகை செய்யக்கூடாது ஐயா, என் பட்டணத்தை ஆளுகை செய்யக்கூடாது.
இன்னும் வல்லமையை தாங்க, இன்னும் அபிஷேகத்தை தாங்க, இன்னும் வல்லமையை தாங்க.
ஆண்டவரே, இந்த திருச்சபைக்கு நான் தான் ஆண்டவரே ஒரு கலங்கர விளக்கு. நான் தான் அந்த பகுதிக்கு ஆண்டவரே ஒரு யுத்த வீரன். என்னை கொண்டுதான் ஆண்டவர் என் மூலியமாக ஆண்டவரே இந்த பட்டணம், இந்த பகுதி சுதந்திரிக்கப்பட, இந்த பட்டணம் சுதந்திரிக்கப்பட ஆண்டவரே என் மூலியமாக உடைய வல்லமை வெளிப்படட்டும், உடைய அபிஷேகம் வெளிப்படட்டும், கிருபை வெளிப்படட்டும்.
இயேசுவின் நாமத்தினால தடையெல்லாம் உடையட்டும், தடைகள் எல்லாம் உடையட்டும். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும்.
தேவ கிரியைகள், தேவ வல்லமை, தேவ அபிஷேகம், தேவ வல்லமை, தேவ கிரியைகள் ஆண்டவரே உலகை நிரப்பட்டும் ஐயா, நிரப்பட்டும் ஐயா, நிரப்பட்டும், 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 நிரப்பட்டும்.
தேவ அக்கினி, தேவ அக்கினி இறங்கட்டும், தேவ அக்கினி இறங்கட்டும். தேவ அக்கினி, தேவ அக்கினி, தேவ அக்கினி, தேவ அக்கினி, தேவ அக்கினி இறங்கட்டும், தேவ அக்கினி இறங்கட்டும், தேவ வல்லமை இறங்கட்டும்.
வா, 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 ரா, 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 ரா. தேவ மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை. ஆவியானவரே, எங்களை அனல் மூட்டி எழுப்பும், அனல் மூட்டி எழுப்பும், அனல் மூட்டி எழுப்பும். யுத்த வீரனாக, யுத்த வீரனாக, யுத்த வீராங்கனையாக அப்பா நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க.
அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி ஊற்றப்படட்டும், அக்கினி ஊற்றப்படட்டும். Fire the Holy Spirit.
ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. ஒரு யுத்த வீரனாக நீங்க செயல்படணும் ஐயா, சத்துருடைய ஆண்டவரே, அவனுடைய ஆண்டவரே ஒளிவிடத்தில் இருக்கிற, மறைவிடத்தில் இருக்கிற ஆண்டவரே, மறைவிடத்தில் இருக்கிற அவனுடைய வல்லமைகளை, ஒளிவிடத்தில் இருக்கிற அவன் கிரியைகளை நாங்கள் இனங்கண்டு அறியணும் ஐயா. நாங்கள் ஆண்டவரே ஒரு தரிசன கண்களை உடையவராக, ஒரு வெளிப்பாடு கண்களை உடையவராக ஆண்டவரே எப்பொழுதும் ஆண்டவரே சத்துருடைய உட்புகுதலை நாங்கள் செயல்படணும் ஐயா. உட்புகுதலை அறிந்து செயல்படணும் ஐயா. எந்த விதத்துல தாக்குறான், எந்த விதத்துல ஜனங்களை கட்டி வச்சிருக்கிறான் ஆண்டவரை இனங்கண்டு, ஆண்டவரே இனங்கண்டு வெளிப்பாடோடு தரிசன கண்களோடு அவன் ஆயுதங்களை மேற்கொள்ளணும், அவன் செயல்களை மேற்கொள்ளணும் ஐயா.
உடைந்து போவதாக, சத்துருடைய கட்டெல்லாம் உடைக்கப்பட்டு போகட்டும்.
அப்படிப்பட்ட ஒரு யுத்த வீரனாக எங்களை மாற்றுங்க. அந்த யுத்த அபிஷேகம் எனக்குள்ள இருந்து கொழுந்துட்டு எரியட்டும், எனக்குள்ள கொழுந்துட்டு எரியட்டும், என் ஆவியில எரியட்டும், என் ஆத்மாவில எரியட்டும். ஆண்டவரே என்னை நிரப்பிடுங்கப்பா, எங்களை நிரப்பிடுங்கப்பா, எங்களை நிரப்பிடுங்க ஐயா. இந்த அபிஷேகத்தினால எங்களை நிரப்புங்க ஐயா, இந்த அபிஷேகத்தினால நிரப்புங்க ஐயா. ஐயா ஆண்டவரே கிரியை செய்யுங்க ஐயா. அப்படியே நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த திருச்சபைக்கு போராடுகிற எல்லா வல்லமைகள் இந்த யுத்த அபிஷேகத்தோடு, இந்த யுத்த வல்லமையோடு, இந்த நமக்குள் இருக்கிற வல்லமை, நமக்குள் இருக்கிற அபிஷேகம் சத்துருடைய ஆதிக்கங்களை, சத்துருடைய வல்லமைகளை, சத்துருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கக்கூடிய வல்லமை நாம் செயல்படுகிறோம்.
ராஜ்யம் எல்லாம் இடிக்கப்பட்டு போகட்டும்.
இந்த பகுதி ஆண்டவரே, இந்த பகுதியில இந்த திருச்சபை எழும்ப விடாதபடி, இந்த திருச்சபையுடைய நன்மைக்கு உருவாக, இந்த திருச்சபையுடைய ஆசீர்வாதத்துக்கு உருவாக போராடி கொண்டிருக்கிற எல்லா வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகள் கரங்களை நம்முடைய வலது கையை ஆண்டவருக்கு நேராக, வலது கையை நேராக, வலது கையை நீட்டி ஆண்டவரே கைகளை நீட்டி ஆள்காட்டி ஆள்காட்டி விரலை நீட்டுங்க.
சத்துருடைய கட்டெல்லாம் உடையட்டும். சபையை கட்டுகிற கட்டெல்லாம் உடையட்டும். உடையட்டும்.
பொல்லாத ஆவி, பொல்லாத ஆவி, வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் ஆண்டவரே சபையினுடைய சபையினுடைய வளர்ச்சிக்கு உருவாக, சபையினுடைய எழுப்புதலுக்கு உருவாக போராடுகிற வல்லமைகள் வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படட்டும்.
கட்டுகள் உடையட்டும். அந்தகாரங்கள் விலகட்டும். சர்ப்பமெல்லாம் விலகட்டும். சர்ப்பமெல்லாம் விலகட்டும். எரியட்டும்.
பொல்லாத ஆவிகளை நிர்மூலமாக்குறோம் ஆண்டவரே.
தேவாக்கினி எரியட்டும். தேவாக்கினி எரியட்டும்.
ராபா சந்தா லரா தனரா தனரா ஷகா லகனா சந்தா லரா. ஆண்டவரே, சபையினுடைய வளர்ச்சிக்கு உருவாக, சபையை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற சபையினுடைய மேன்மையை, சபையை மேற்கொள்ள நினைக்கிற பொல்லாத ஆவிகள், வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் செயலற்று போகட்டும்.
பொல்லாத கிரியெல்லாம் அழியட்டும்.
நீர் வெளிப்படும்படியா ஜெபிக்கிறேன், நீர் கிரியை செய்யும்படியா ஜெபிக்கிறேன்.
அழியட்டும்.
உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து இந்த சபையினுடைய வளர்ச்சிக்கு உருவாக, இந்த சபையினுடைய எழுப்பதற்கு உருவாக, இந்த சபையை பச்சுறுத்துகிற, இந்த சபையை மேன்மைப்படுத்துகிற, சபையினுடைய மேன்மையை உழைக்க நினைக்கிற பொல்லாத வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாக்க முடியாது, உங்கள் கிரியைகள் செயலற்று போக முடியாது.
நாமத்தில் நிர்மூலமாவதா? இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக
இதற்காக நாம் ஒருவர் ஜெபிப்போமா? இதற்காக ஒருவர் பாரத்தோடு ஜெபிங்க. வானமண்டலத்தின் பொல்லாத ஆவி இந்த பகுதியை விட்டு இந்த சபைக்கு நேராக செயல்படுகிற பொல்லாத ஆவிகள் வானமண்டலத்தில் ஒரு சுத்திகரிப்பு உண்டாகணும். இந்த சபைக்கும் இந்த பகுதியிலும் அந்த கிரியைகளை கர்த்தர் அடித்து பொல்லாத ஆவிகளை சிதறடிக்க முடியாது. ஒருவர் பாரத்தோடு ஜெபம். அப்பா ஜெபிக்கிறோம் ஐயா, ஏசப்பா அப்பா
எல்லாம் அழியும் போகட்டா.
ஆமென். பொல்லாத கிரியைகள் அப்பா. ஆமென். ஜீசஸ். அப்பா,
சபையை காலடிக்கிற ஆவிகள்,
பொல்லாத வல்லமைகள்
சபையை காலடிக்கிற எல்லா அழியட்டா.
இயேசுவின் நாமத்தில் ஐயா எரிக்கப்பட்ட அழிக்கப்படட்டும் அப்பா.
ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும். தலையெல்லாம் உடையட்டும். இயேசுவின் நாமத்தில் பிசாசுகள் துரத்தப்படட்டும்.
ஜீசஸ். அப்பா, மகிமைப்படட்டும் ஐயா. ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்ட கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அடுத்தபடியா நாம் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம், இந்த திருநெல்வேலி மாவட்டம், இந்த தென்காசி மாவட்டம், இந்த மூன்று மாவட்டத்துல தான் பயங்கரமான ரத்தம் சிந்தப்படுகிறது. சாதி பெயர்ல, மதத்தின் பெயர்ல, இனத்தின் பெயர்ல பலவிதமான இரத்த கரைகள், பலவிதமான கொலைகள், அமை மத வெறி, ஜாதி உணர்வை தூண்டி குறிப்பாக நம்முடைய தூத்துக்குடி, திருநெல்வேலி, இந்த தென்காசி இந்த மூன்று மாவட்டத்துல தான் வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான கொலைகள் நடக்கிறதா. அது இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல சிறுவை கொண்ட பகுதி. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் பல இடங்கள்ல மதத்தின் பெயர்ல, இனத்தின் பெயர்ல, ஜாதியின் பெயர்ல, அமை கட்சியின் பெயர்ல, சமுதாய பெயர்ல பலவிதமான வன்முறைகளை தூண்டி ரத்தம் சிந்தப்படுகிறது. இந்த பொல்லாத ஆவியினுடைய வல்லமைகள், இந்த ரத்த வெறிபிடிச்ச ஆவி, இந்த ரத்தத்தை சிந்த வைக்கிற, மனிதனுடைய ரத்தத்தை குடிக்க நினைக்கிற பொல்லாத அந்த அசுரத்தின் வல்லமைகள் கர்த்தர் நிர்மூலமாக்கணும். இந்த இரவு நேரத்துல, இந்த பனிரெண்டாம் மணி நேரத்துல அந்த பொல்லாத ஆவியை கர்த்தர் துண்டிக்கணும். பொல்லாத ஆவிக்கு இந்த மாவட்டத்துல இடமில்லாமல் போகணும். பொல்லாத அசுரத்தின் வல்லமைகள், ரத்த வெறிபிடிச்ச ஆவிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தை கொண்டு வலது கையை வானத்தின் நேராக நிறுத்தி, ஆண்டவரே எங்க மாவட்டத்துல போராடுகிற இந்த தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி பகுதியில ரத்தத்தை சிந்த வைக்கிற, வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான கொலைகளை தூண்டி விடுகிற பொல்லாத ஆவிகள், எல்லா ரத்த வெறிபிடிச்ச ஆவி, எல்லா அசுரத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் சுட்டெரிக்கப்படட்டும் ஐயா. பொல்லாத கிரியைகள் துண்டிக்கிறோம். பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும் ஐயா. ஆண்டவரே, இந்த பட்டணத்தை விட்டு வெளியேறட்டும், இந்த பகுதியை விட்டு வெளியேறட்டும். ஒவ்வொரு கிராமங்கள், ஒவ்வொரு பட்டணங்கள், ஒவ்வொரு பகுதிகள், ஒவ்வொரு தெருக்களிலும் இனங்களை விட்டு, மதங்களை விட்டு, ஜாதியை விட்டு, சமுதாயத்தை விட்டு ஆண்டவரே வன்முறை தூண்டுகிற ரத்த வெறிபிடிச்ச ஆவிகள் கட்டப்படட்டும் ஐயா, கட்டப்படட்டும் ஐயா, கட்டப்படட்டும் ஐயா. பொல்லாத ஆவிகளை துண்டிக்கிறோம் ஆண்டவரே. ரத்தத்தை கேட்கிற, மனிதனுடைய ரத்தத்தை சிந்துகிற பொல்லாத ஆவிகள் எரியட்டும், எரியட்டும் ஆண்டவரே, எரியட்டும் ஐயா. தேவனே, நீர் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த பகுதியில ரத்தம் சிந்தப்படக்கூடாது ஐயா. ஆண்டவரே, இந்த மாவட்டத்தில் ரத்தம் சிந்தப்படக்கூடாது, ஆண்டவரே வன்முறைகள் வரக்கூடாது. ஆண்டவரே, மதத்தின் பெயர்ல, இனத்தின் பெயர்ல, சாதியின் பெயர்ல, ஆண்டவரே சமுதாயத்தின் பெயர்ல ஆண்டவரே ரத்தம் சிந்தப்படக்கூடாது ஐயா. வன்முறைகள், கலவரங்கள், ரத்த வெறிபிடிச்ச ஆவிகள் துண்டிக்கப்படட்டும் பொல்லாத ஆவிகள்.
உம்முடைய நாமத்தை கொண்டு நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இந்த பகுதியில கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கட்டும், சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒற்றுமை உண்டாகட்டும், ஒருமனங்கள் உண்டாகட்டும் ஐயா. குழப்பத்தின் ஆவிகள், கலவரத்தின் ஆவிகள், ரத்த வெறிபிடிச்ச ஆவிகள் செயலற்று போகட்டும். தேவனே, நீங்க வெளிப்படும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய ஜெபங்களை கேட்டு ஐயா, இந்த பகுதியில ஒரு சமாதானம் உண்டாகட்டும், கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா. கிரியை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. அப்படியே கடைசியாக நம்முடைய பகுதியில் இருக்கிற ஊழியம் செய்கிற ஐந்து விதமான ஊழியர்களுக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, அப்போஸ்தலருக்காக, தீர்க்கதரிசிகளுக்காக, மேய்ப்பர்களுக்காக, போதகர்களுக்காக, சுவிசேஷர்களுக்காக, அனைத்து திருச்சபைகளுக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த மாவட்டத்துல ஆண்டவரே எழுப்பியிருக்கிற, இந்த தென்காசி மாவட்டத்தில் எழும்பியிருக்கிற ஆண்டவரே எல்லா தாலுகாக்களிலும், ஒவ்வொரு தாலுகாக்களிலும், ஒவ்வொரு நகராட்சி, ஒவ்வொரு ஆண்டவரே கிராமங்களிலும் ஆண்டவரே இருக்கிற அனைத்து சபைகளுக்காக ஜெபிக்கிறோம். சபையில் இருக்கிற எல்லா சபைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஒப்பு கொடுக்கிறோம், ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டவரே சபைகளுக்குள்ள ஒற்றுமை உண்டாகட்டும், ஒருமனங்கள் உண்டாகட்டும், அன்பு உண்டாகட்டும், ஐக்கியங்கள் உண்டாகட்டும் ஐயா. ஊழியக்காரர்களுக்குள்ள ஆண்டவரே ஒற்றுமை கொடுங்க ஐயா. அருமை ஆண்டவர் ஒரு மனது கொடுங்க, ஐக்கியத்தை கொடுங்க ஐயா. எந்த பிரிவினைகள் வரக்கூடாது, எந்த கசப்புகள் வரக்கூடாது, எந்த வேறுபாடுகள் வரக்கூடாது ஐயா. சபையை குலைக்க நினைக்கிறார்கள் ஊழியக்காரர் ஒற்றுமைகளை ஒரு மனதை திருடுகிற பொல்லாத ஆவிகள் அழியட்டும் ஐயா. ஆண்டவரே, சபையை கர்த்தர் பொறுப்படுங்கப்பா, ஊழியக்காரர்களை பொறுப்படுங்க ஐயா, விசுவாச பிள்ளைகளை பொறுப்படுங்க ஐயா. எந்த இடங்களில் ஆண்டவரே உம்முடைய நாம தூஷிக்கப்படக்கூடாது ஐயா. ஒரு சபை நிமித்தம், ஒரு ஊழியக்காரர் நிமித்தம், ஒரு விசுவாச பிள்ளை நிமித்தம் இந்த பட்டணத்துல எந்த ஆண்டவரே உம்முடைய நாம தூஷிக்கத்தக்கன எந்த காரியங்களும் நடக்க கூடாதுப்பா. விசுவாச பிள்ளைகளை பொறுப்படுங்க, ஊழியக்காரர்களை பொறுப்படுங்க ஆண்டவரே, சபைகளை பொறுப்படுங்க ஐயா. ஆண்டவரே, ஒற்றுமை, அன்பு, ஐக்கியங்கள் ஆண்டவரே சபைகளுக்குள்ள உண்டாகட்டும் ஐயா, விசுவாச பிள்ளைகளுக்குள்ள உண்டாகட்டும், ஊழியக்காரர்களுக்கு உண்டாகட்டும் ஐயா. பரிசுத்தாவியுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. தேவ பக்தியிலும் தேவனுடைய பரிசுத்தத்திலும் தேவனுடைய அன்பிலும் ஆண்டவரே சபைகள் வளர்ந்து பெருகட்டும் ஐயா. சபையை பொறுப்படுங்க, ஊழியக்காரர்களை பொறுப்படுங்க, தேவ ஜனங்களை பொறுப்படுங்கப்பா. தொடர்ந்து நீர் ஆசீர்வதி காணப்படும், பெரிய காரியங்களை செய்யுங்க. இரட்சகர் இயேசு நல்ல பிதாவே, அப்படி நாம் உட்காருவோம்.